Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சில்லி பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைல் இல்லாமல் வீட்டிலே வந்து சிம்பிளாக வந்து எப்படி சில்லி பரோட்டா டேஸ்ட்டில் வந்து பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மைதா மைதா மாவு வந்து இந்த மாதிரி சப்பாத்திக்கு போடுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உருட்டிட்டு நல்லா தெ திரட்டி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக நல்லா வந்து தேய்ச்சிட்டு அதை வந்து க டைமண்ட் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நம்ம வந்து தேய்ச்சி வச்ச எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி தனியாக பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு வந்து இதை வந்து நம்ம வந்து ஆயிலில் போட்டு வந்து பொரித்து எடுக்கணும். நீங்கள் வந்து பொரித்து எடுக்கும்போது வந்து ரொம்பவே ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் ஓரளவுக்கு வந்து ஒரு eighty to ninety percentage cook ஆகுற மாதிரி வந்து நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து சில்லி பரோட்டா பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு ஆனியன், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு மூணு மிளகாய் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஆயிலில் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள்,
கரம் மசாலா,
அதுக்கப்புறம் கரம் மசாலா பவுடர், அப்புறம் வந்து காரம் வந்து பத்தலைன்னா நீங்கள் வந்து வத்தப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கேரமல் பண்ணுறதுக்கு வந்து நான் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து ச சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சோயா சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாட்டர் வந்து ஒரு ஒரு கிளாஸ் கிட்ட வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கொதிக்க வைக்கணும்.
கொஞ்சோண்டு
கொதிக்க வச்சுட்டு கொதித்ததும் நம்ம வந்து இந்த பொரிச்சு எடுத்த எல்லா மைதாவையும் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு இது வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து தண்ணியெல்லாம் சுருங்கினோன்னே அவ்வளோதான், நமக்கு வந்து சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.